ம். இன்னைக்கு நீ தான் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறியா?
ஆமாம்.
ஒய் ஒய்
ம். டாடி கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஸ்ரீநிதிக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறேன்னு காட்டுறேனுங்க. இன்றைக்கி எப்பயும் போல் நம்ம திங்கக்கிழமை ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன் இன்றைக்கி ஸ்ரீநிதி பேக் பண்ணுறாங்கிறதையும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து புளி சாப்பாடு செஞ்சுருந்தேங்க. புளி சாப்பாடும் வடகம் வறுத்து கொடுத்து விட்ருக்கேன். அது போக ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்து விட்ருக்கேங்க. இன்றைக்கி ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் இன்றைக்கி இதுதானுங்க. இன்றைக்கி நான் தான் கொண்டு போய் ஸ்ரீநிதி இறக்கி விடணும். ஏன்னு கேட்டால் அவர் வந்து நேற்றே வாடகை கிளம்பிட்டாருங்க. இன்றைக்கி நைட் தான் வருவாப்பில். அதனால இன்றைக்கி நான் தான் ஸ்ரீநிதி கொண்டு போய் பிக்கப் அண்ட் ட்ராப். எப்போ அவர் ட்ராப் பண்ணிடுவார், நான் பிக்கப் பண்ணிக்குவேன். இதுதான் எங்களோட ரொட்டீனாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் தான் இன்றைக்கி கொண்டு போய் ஸ்ரீநிதி இறக்கி விட்டுருக்கேங்க. ஸ்ரீநிதி பஸ் ஏறிட்டாப்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கமாண்ட் ஒன்று அட்டாச் பண்ணுற பாருங்கள். இந்த கமாண்ட் வந்து எனக்கு ஒரு ஐடியிலேருந்து வந்தது. அவங்க ரொம்ப மென்ஷன் பண்ண விரும்பல. அது வந்து அவங்க அவங்களோடது அவங்க அவங்களுக்கே தெரியும்னு வைங்களேன். நம்ம என்ன வருதோ நம்மளுக்கு அதை தான் நம்ம போடுறோம். ரொம்ப வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தி என்னத்தை சம்பாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு தான் நான் நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம ஒருத்தரை காயப்படுத்தினா நம்மளை பத்து பேர் காயப்படுத்த ரெடியாக இருப்பாங்களாமா. இதுதான் என்னோட கருத்து. அது இந்த பாலிசியில் தான் நான் இருக்கேன். இது யாரோ தெரியாதவங்க பண்ணல, தெரிஞ்சவங்க தான் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே அவங்களோட விருப்பம். Thank you.